நம்பிக்கையோட இருங்க. இப்ப மனதார ஓம் சூர்யாய நமக, ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு இந்த இரண்டு தெய்வத்துடைய மந்திரத்தை மூன்று முறை உச்சரிங்க. முடிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. ஏன் அப்படின்னா இந்த அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்க மனசுல உங்களுடைய வாயார நீங்க அந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது உங்களுக்குள்ளேயே இருந்த அந்த அதிர்ஷ்டங்கள் தொடங்குது. இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில தான் இதை நான் சொல்ல போறேங்க. புரியுதுங்களா? இப்போ இந்த இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு தீபாவளியில உருவாகும் சூரியன் மற்றும் குருவினால இந்த கேந்திர திருஷ்டி யோகம் மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்துடைய கதவை திறந்து வைக்க போகுது. அன்பான மிதுன ராசிக்காரங்களே, நீங்க எப்பவுமே யோசிக்கிறதுல கில்லாடிங்க, அதி புத்திசாலிங்கன்னு கூட சொல்லலாம். ஆனா சில காலமா என்னதான் நம்ம புத்திசாலியா அறிவாளியா யோசிச்சாலும் திட்டம் போட்டாலும் என்ன பண்ணாலும் கரெக்டா தொடங்குது, சரியா போகிற மாதிரி இருக்குது. ஆனா முடிவு என்னமோ நமக்கு ஒன்னும் இல்லாம தான் முடிஞ்சு போகுது. மண்ணோட மண்ணா போகுது, வீண் முயற்சியா போகுது, விரய செலவா போகுது, ஒண்ணுத்துலயுமே நல்ல மாற்றமே இல்ல. இப்போ மிதுன ராசிக்காரங்க மாற்றம்னா என்னன்னு கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டீங்க. மத்தவங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதொரு மாற்றத்தை தரக்கூடிய இடத்துல இருந்து நீங்க இப்போ உங்க வாழ்க்கையவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேள்விக்குறியா நிக்குதுங்க. சோ முழுசா வந்து எதையுமே செய்யவும் முடியல, புரிஞ்சுக்கவும் முடியல, ஏன் வாழ்றோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு வெறுத்து போன வாழ்க்கையை மிதுன ராசி வாழ்ந்துட்டு இருக்கு. ஆனா இந்த தீபாவளி அந்த மர்ம விஷயங்களுக்கும் குழப்பங்களுக்கும் ஒரு வித்தியாசமான பரிசுகளை தரப்போகுதுங்க. இந்த புத்திசாலியான மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகும் இந்த அரிதான தெய்வீக அமைப்பு சூரியன் குருவின் கேந்திர திருஷ்டி யோகம் சாதாரண யோகமா உங்களுக்கு இல்ல. அது உங்க மனசுல, உங்க வாழ்க்கையில, உங்க விதியில வெளிச்சம் காட்டக்கூடிய யோகம்ங்கிறத மறந்துடாதீங்க. சோ இதனால சத்தியமா உங்க வாழ்க்கையில நல்லதொரு மாற்றம் வரப்போகுது. இது அந்த தெய்வம் தரக்கூடிய சத்தியம். வாங்க, இந்த யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போகுது நிதானமா சொல்றேன். நிறைய விஷயங்கள் உள் அர்த்தங்கள் இருக்குங்க. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது தீபாவளி அப்படின்னாவே செலவு, கஷ்டம், நம்ம எல்லாம் என்னைக்கு நல்லா இருக்க போறோம் அப்படின்னு யோசிச்சிருக்கு யோசிச்சுட்டு இருப்பீங்க. உங்களுக்கு இந்த தீப திருநாள்ல இருந்து சந்தோஷமான வாழ்க்கை தொடக்கமாகுதுங்க. அந்த நம்பிக்கையோட இந்த பதிவை தொடர்ந்து பாருங்க. முதல்ல திருஷ்டினா என்னங்க? பார்வை, கண் திருஷ்டின்னு சொல்லுவோம் இல்லையா? கண் பார்வை தான் பொல்லாத கண்ணுப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுதான் கேந்திரம்.
அப்படின்னாக்கா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நான்கு முக்கிய தூண்கள். இப்ப தனி நபர் ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஒன்றாம் பாவம் குடும்பம், நான்காம் பாவம் உறவு, ஏழாம் பாவம் தொழில், பத்தாம் பாவம் கல்வி. இந்த நான்கு பாவங்களும் இந்த யோகத்தால வலுப்பெறுதுங்க. ஓகேங்களா? இதெல்லாம் தப்பு தப்பா இருந்தா கூட அதை சரி பண்ணுதுங்க. சூரியன்னா ஆற்றல், குரு அப்படின்னா ஞானம். இருவருமே கேந்திர திசையில ஒருத்தரை ஒருத்தர் பார்க்கிறது ஒரு சமநிலை சக்தியை உருவாக்குது. அந்த சக்தி உங்களுடைய மன வலிமையும் நீங்க முடிவெடுக்கக்கூடிய திறனையும் அதிகப்படுத்துது. சோ மிதுன ராசிக்காரங்க ஒரு புத்திசாலி தான். ஆனா இது நாள் வரைக்கும் அதிர்ஷ்டம் ஒர்க் ஆகல. ஆனா இனி இந்த புத்திசாலி ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்துடைய யோகம் பலிக்க போகுது. இந்த தீபாவளியில சூரியன் வந்து துலாம் ராசியில இருக்காருங்க. ஐந்தாம் பாவம் குரு வந்து ரிஷப ராசியில இருக்கார். பன்னெண்டாம் பாவம் இது வந்து மிதுனத்திற்கு. சோ இதனால சூரியனுடைய பார்வை வந்து தொண்ணூறு டிகிரி கோணத்துல தொட்டு போகுங்க. இது வந்து மிதுன ராசிக்கு மனசுல இருந்து பயம், குழப்பம், தாமதம் எல்லாத்தையுமே கரைய வைக்க போகுது. எல்லாமே விலக போகுது. எதெல்லாம் உங்களுக்கு சரியில்லையோ அதெல்லாம் சரியாகும். எதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லையோ அதெல்லாம் விலகி போகும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சொல்லிட்டு செய்யக்கூடியவங்க, சொல்லிட்டு சிந்திக்கக்கூடியவங்க இல்லையா? இந்த யோகம்ங்கிறது உங்களை சிந்தித்து சொல்ல வைக்குது. யோசிக்காம சொல்லிடுவீங்க, அப்புறம் அடடா இது சொல்லியிருக்க கூடாதா அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஆட்கள் தான் நீங்க. நிறைய கஷ்டங்களுக்கு காரணம் இதுவும் இருக்குங்க. ஆனா இனி இந்த யோகத்தால ஃபர்ஸ்ட் யோசிப்பீங்க, அப்புறம் தான் சொல்லுவீங்க. ஓகேவா? இதோட அந்த குரு சூரியன் சேர்றப்ப உங்க வாழ்க்கையில என்ன நடக்க போகுது அப்படின்னா, மிதுன ராசி அப்படின்னாவே புதனுடைய ஆட்சி. புதன் அப்படின்னா புத்திசாலித்தனம், வணிக அறிவு, பேச்சு திறன் இல்லையா? இப்போ அந்த புதனுக்கு ஆதரவா சூரியனும், சூரியன்னா அதிகாரம். சோ அதிகாரமும் பிளஸ் குரு, குருனாக்கா ஞானம். இப்போ புத்தி, அதிகாரம், ஞானம் இது மூன்றும் சேரப்போகுதுங்க. இதனால உங்களுக்கு வரக்கூடிய மூன்று பெரிய மாற்றங்கள். முதல் விஷயம், வாய் சாமர்த்தியம் அதிர்ஷ்டமா மாறும். பேச்சு வழியே வாய்ப்பு, பேச்சு வழியே வளர்ச்சி, பேச்சு தான் உங்களுடைய ஆயுதமா செயல்பட போகுது. அதே போல மன அமைதி திரும்புது. கடந்த சில மாதங்களாக மன அழுத்தம், தூக்கம் இல்ல, குழப்பம், என்ன பண்ற ஏது பண்றோம், நஷ்டம், கஷ்டம், இது எல்லாமே சரியாகுதுங்க. இப்ப தெளிவான மனசோடு முடிவெடுக்க போறீங்க. தீர்க்கமான முடிவெடுக்க வழி உண்டுங்க. அதே போல சூழ்நிலைகள்ல முன்னேற்றம்னு சொல்லுவீங்க இல்லையா? எந்த ஒரு சூழலுமே சாதகமா இல்லைன்னாலும் நாளும் பொழுதும் எனக்கு நல்லதா இல்ல, ஏண்டா பிறந்தோம் ஏண்டா இருக்கோம் அப்படிங்கிற அளவுக்கு வெறுத்து போன வாழ்க்கையை வாழ்றேன் அப்படிங்கிறது மிதுனத்துடைய குமுறல். சோ இந்த குமுறல் அப்படிங்கறத நீங்க எதிர்பார்க்காத நபர்கள் உங்களுக்கு உதவி செய்ய வராங்க. சூழல் சாதகமா நிக்குது. இது நாள் வரைக்கும் சூழல் எப்படி இருந்துச்சு? பயம் காட்டிட்டு இருந்துச்சு. எப்ப என்ன நடக்குமோ, இந்த வயிற்றுல நெருப்ப கட்டிட்டு இருங்கன்னு சொல்லுவாங்க, நெஞ்சில கல்ல போட்ட மாதிரி இருக்கு, நெஞ்சு பாரமா இருக்கு, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க பாத்தீங்களா? ஒரு மாதிரி அழுத்தமா விட்டா அழுதுருவேன், அந்த அளவுக்கு எனக்கு வந்து கஷ்டம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் மறைத்து வைத்திருக்கக்கூடிய துக்கங்களோடு வளம் வந்த மிதுன ராசி அது எல்லாமே தவிடு பொடி ஆகுதுங்க. உங்களை விட்டு சுத்தமா எல்லாமே சீர்படுது. இதுதான் முதல் விஷயம். எதிர்பார்க்காத வகையில எதிர்பாராதவங்க கிட்ட உதவிகள் வரும். பண உதவியா இருக்கட்டும், மற்ற விஷயங்களா இருக்கட்டும், அன்பும் ஆதரவும் பெருகி நிக்குது. அடுத்ததா முக்கியமா ஏழு பலன்கள் சொல்றேங்க. இதுதான் வந்து பெரும்பாலான உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த ஒரு விளக்கமா இருக்கும். ஃபர்ஸ்ட் பொருளாதாரம். இதுதான் கலியுகத்துல பெரும் பங்குங்க. சோ நிதிநிலை மெதுவா உயருது, புதிய வருமானத்துக்கான வழிகள் திறக்குது, உங்களுடைய நுண்ணறிவு உங்களுக்கு பணத்தை கொண்டு வர வைக்குது. பணம் பல வழிகள்ல வந்து சேரும். ஒரு தொழில் பண்றீங்கன்னா ரெண்டு மூணு தொழில் பண்றதுக்கு வாய்ப்பு அமையுதுங்க. ஒரு உத்தியோகமோ மேல் பதவியில வெளிநாடு போகக்கூடிய யோகம் கூட வருதுங்க. பெரிய பெரிய கம்பெனியிலிருந்து வேலை வாய்ப்பு வரும். வேலையே இல்லாம வேலை தேடிட்டு இருக்கீங்களா? நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதிகார தோரணையில மின்ன போறீங்க. அடுத்தது தொழில புதிய பொறுப்புகள், பதவி உயர்வுகள் எல்லாம் வாய்ப்பு இருக்குங்க. உத்தியோகத்துல இருந்தாலும் சரி, தனியார் துறையோ அரசாங்க துறையோ பேச்சு திறனால மேல் அதிகாரிகளை கவர்ந்துருவீங்க. நீங்களே மேலதிகாரிகளா மாற போறீங்க. நீங்களே மேல் அதிகாரிகளா மாற போறீங்க. வணிகம், மார்க்கெட்டிங், மீடியா, கல்வி, தகவல் தொடர்பு துறைகள் எல்லாத்துலயுமே லாபம் கிடைக்க போகுதுங்க. கொடிகட்டி பறப்பீங்க. குடும்ப வாழ்க்கை, உறவுகள் மீண்டும் இணையும். நீ வேண்டாம் நான் வேண்டாம், சண்டை சச்சரவு, எந்த ஒரு நல்லது கெட்டதுக்கும் சேராமல் கூட உறவுகள் இருந்திருக்கலாம். ஆனா இப்போ அந்த பழைய பிரிவுகள் எல்லாமே நீங்குது. ஒற்றுமையா இருக்க போறீங்க, ஒண்ணு சேர போறீங்க. கணவன் மனைவி உறவெல்லாம் சிறப்பா இருக்க போகுது. ஓகேங்களா? கணவன் மனைவி கிட்டலாம் நல்ல ஒத்துழைப்பு இருக்கும். அடுத்து படிப்பு, மாணவர்களுக்கு புத்தி சக்தி கூடுதுங்க. சிந்தனை தெளிவாகுது. தேர்வுகள்ல எதிர்பாராத வெற்றி. அரசாங்க உத்தியோகத்துக்கெல்லாம் ட்ரை பண்ணீங்கன்னாக்கா சாத்தியம், சிறப்பா இருக்குங்க. அரசாங்க அதிகாரிகள் தான் நீங்க, எழுதி வச்சுக்கலாம். அதே போல மன அமைதி. மிதுனம் எப்பவுமே மூளையோடு வாழ்றவங்க. இதனால மனசு வந்து அமைதியாவே இல்ல, சதா நேரமும் குழப்பம், அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, இது என்ன பண்றது அது என்ன பண்றது, அந்த மாதிரி ஒரு பதட்டமாவே இருந்தீங்க. எதையோ பறிகொடுத்த மாதிரி இருந்தீங்க. இப்போ அது எல்லாமே நமக்கு கிடைச்ச மாதிரி, இந்த உலகமே நம்ம கைக்குள்ள அடங்கின மாதிரி, இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வழிவிட்ட மாதிரி, இந்த பிரஜ பிரபஞ்சமே உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ண மாதிரி ஒரு நிம்மதி பெருமூச்சு விட போறீங்க. மன அமைதியா தியானம், வாசிப்பு, யோகா இதெல்லாம் இன்னும் கூடுதலான நல்ல பலன்களை கொடுக்கும். மிதுன ராசி இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதிர்ஷ்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கடந்த ரெண்டு வருஷமா உங்களுக்கு இருந்த தடை, தாமதம், சிக்கல்கள் எதுவா வேணா இருக்கட்டும், உங்களுக்கு பிரச்சனைன்னு இருந்த எல்லாமே இப்ப சரியாகுது. குருவின் பார்வை உங்களை புத்திசாலித்தனத்தால் வெற்றி பெற வைக்குது. குறிப்பா கடந்த கால கஷ்டங்கள் எல்லாம் இருந்த இடம் தெரியாம நீங்க போகுது. இப்ப மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த ரெண்டு வருஷமா மனக்குழப்பம், சொந்த பந்தங்களுடைய பிரிவு, பணம் இல்ல, கடன், உடல் சோர்வு எல்லாத்துலயுமே ஒண்ணும் இல்ல, ஜீரோ மாதிரி இருந்துட்டீங்க. ஆனா ஹீரோவா மாற போறீங்க. Zero to hero. ஆனா குரு வந்து இப்ப பன்னெண்டாம் பாவத்துல இருந்து விடுதலை சக்தி தரப்போறாருங்க. சூரியனின் பார்வையால் உங்களுடைய தன்னம்பிக்கை மீண்டும் கொடிகட்டி பறக்க போகுது. தன்னம்பிக்கை தைரியத்தோடு எதையுமே ஒரு கை பார்க்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு உங்களை பார்க்கக்கூடிய எதிரிகள் எல்லாம் வந்துட்டு மிரண்டு போவாங்க. என்னடா அது, இவன் பூச்சி மாதிரி இருந்தா இப்ப பார்த்தாக்கா என்னமோ புலி மாதிரி சீர்றானே, இப்படியா இவளா, இப்படியெல்லாம் இருக்க மாட்டாளே, எப்ப பார்த்தாலும் திட்டு வாங்கிட்டு இருப்பா, இப்ப என்னமோ இவ்வளவு தெளிவா பேசுறா, இவ்வளவு தெளிவா வேலை செய்யறா, இவளுக்கு இந்த மாதிரிலாம் இருக்கா, இந்த பதவியெல்லாம் கிடைச்சிருக்கு, இவளுகிட்ட இவளுக்கெல்லாம் காசே இருக்காதே, இவளெல்லாம் அந்த மாதிரிலாம் இல்லையே, இப்பெல்லாம் வேற லெவல் இருக்காளே அப்படிங்கிற அளவுக்கு மற்றவங்க வியந்து போகக்கூடிய அளவுக்கு மிதுனராசி ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க எல்லாருக்கும் வியப்பை தரப்போறீங்க. ஒரு புத்திசாலித்தனம் அந்த அளவுக்கு மீண்டும் துடிப்போடு வேலை செய்ய போகுது. இது ஒரு மீண்டும் ஒரு தொடக்கம் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த காலம் நேரம் எல்லாம் உங்களுக்கு கனவுகளை நனவாக்க வந்திருக்கு. நீங்களே கைவிட்ட கனவுகள் கூட இப்ப மீண்டும் உயிர் பெற போகுது. இதிலேயே குறிப்பா மிதுனராசி ஆண்களுக்கு புதிய பொறுப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு, செல்வாக்கு, மன உறுதி எல்லாமே பெருகுது. பெண்களுக்கு குடும்ப அமைதி, உடல் ஆரோக்கியம் மேம்படுது. பிள்ளைகளுடைய கல்வியில பெருமை தரக்கூடிய தருணம். மாணவர்களுக்கு குருவின் பார்வை கல்வி பாவத்தை வெளிப்படுத்தி சிறந்த வழிகாட்டி பயிற்சிகள், வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். அடுத்ததா வணிகம் செய்றீங்க, தொழில் பண்றீங்க அப்படின்னா பேச்சால வாடிக்கையாளர்களை கவர்ந்து வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையை உயர்த்த போறீங்க. மார்க்கெட்டிங் துறையில உச்ச நிலை அடையக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. சோ இப்படிப்பட்ட இந்த யோகங்கள் உங்க வாழ்க்கையில பொற்காலத்தை துவக்கி வச்சிருக்கு. குறிப்பா செல்வம் மற்றும் வருமானம், எதிர்பாராத நிதி ஆதாயங்களை பெறுவீங்க. புதிய வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுது. தொழில்ல அதீத லாபம், வேலையில் இருக்கவங்களுக்கு திடீர் ஊதிய உயர்வு, நிதி ஆதாயங்களை பெறுவீங்க. பணம் தாங்க பெரும்பாலும் வேலை செய்து உங்களுடைய பழைய முதலிலிருந்து கூட இப்ப நல்ல லாபம் கிடைக்கும். இந்த நேரத்துல பெரிய ஒரு தொகை கைக்கு வந்து சேரும். சொத்து, நிலம், பலம்னு சொல்லிட்டு எல்லா விதங்களையுமே சௌபாக்கியம் கிடைக்குது. சொத்துக்கள்ல லாபம் கிடைக்குது. நீங்க ஒரு வீடு வாங்க நினைப்பீங்க, ரெண்டு மூணு வீடு வாங்கக்கூடிய அளவுக்கு பணம் சேரும். சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுடைய எல்லா திட்டங்களுமே இப்ப வெற்றி பெறும். குறிப்பா வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஓகேவா? புதிய பொறுப்புகளை பெற போறீங்க. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் வந்து சாதிக்க போறீங்க. மேலிடம் நீங்க சொல்றதை கேட்கும். நீங்க கேட்ட பொறுப்புகளை, நீங்க கேட்ட பதவிகளையும் கொடுப்பாங்க. சோ ஒட்டுமொத்தமா எல்லா விதங்களையுமே சாதகம். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் என்னவா வேணா இருக்கட்டும், அதெல்லாம் நிறைவேறும். எதிர்பாராத நல்ல செய்திகள் உங்களை வந்து சேரும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகுது. பண சேமிப்பு உயருது. புதுசா வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வருது. வேலையில, தொழில, நிதித்துறையில முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. இந்த தீபாவளியிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில பண அதிர்ஷ்டத்தையும் நம்பிக்கையுமே அதிகமா பெற போறீங்க. சோ இப்படிப்பட்ட இந்த யோகம் தரக்கூடிய பலன்களை நீங்க நிறைவா அனுபவிக்கணும். எந்த ஒரு தங்கு தடையும் வந்துடக்கூடாது. ஒருவேளை எனக்கு பயமா இருக்குது, இந்த யோகம் எனக்கு பலிக்குமான்னு கூட எனக்கு தெரியலேன்னு யோசிக்கக்கூடியவங்களுக்கு தெய்வ வழிபாடு துணை உண்டு. பரிகாரம் வழிபாடு சொல்றேன், கேட்டுக்கோங்க. இப்ப பொதுவாக மிதுன ராசிக்காரங்க அப்படின்னா புதன் ஆட்சி, இதனால விநாயகர் மற்றும் விஷ்ணு வழிபாடு மிக சிறப்பை ஏற்படுத்தும். வியாழக்கிழமைகள்ல குரு வழிபாடு. இந்த தினத்துல ஓம் பிரகஸ்பதியே நமக அல்லது ஓம் குரு பகவானே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை ஜெபம் செய்யணுங்க. அதே போல புதன்கிழமைகள்ல புதன் பகவானை வசியப்படுத்தணும். ஓம் புதன் பகவானை போற்றி போற்றி இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லணும். வியாழக்கிழமைகள்ல மஞ்சள் நிற ஆடைகளை பயன்படுத்தணும். மஞ்சள் நிற பொருட்களை கூட வச்சுக்கோங்க. மஞ்சள் நிற பொருட்களை தானம் கொடுங்க. அதே போல புதன்கிழமைகள்ல பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. பச்சை நிறத்திலான உணவுப் பொருட்களை எடுத்துக்கோங்க. பச்சை காய்கறிகள் இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு தானம் கொடுங்க. பச்சை பயிறு மற்றும் வெல்லம் கலந்து பசுமாட்டிற்கு உணவளிக்க சிறப்புங்க. முடிஞ்சா அன்னதானம் செய்யறது பெரும் புண்ணியம் உங்களுக்கு.
இந்த அதிர்ஷ்டத்தை பல மடங்கு மேம்படுத்தணும் அப்படின்னாக்கா புதன்கிழமைகள்ல கொஞ்சமாவது பச்சை பயிரோ பழமோ தானம் பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தருக்கு வந்து பத்து பேருக்கோ ஒருத்தருக்கோ அன்னதானம் செய்யறதுமே சிறப்புங்க. இதுல ஏதாவது கோயிலுக்கு போனா சிறப்பா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயில், ஆலங்குடி குரு பகவான் கோவில், இந்த இரண்டு இடங்களும் உங்களுக்கு மிகுந்த நல்ல பலன்களை தரக்கூடிய திவ்ய தேசங்கள். ஓகேங்களா? அதே போல வீட்டுல நீங்க பூஜை பண்றீங்க அப்படின்னா அணு தினமும் விஷ்ணு பகவானையும் குரு பகவானையும் சூரிய பகவானையும் வழிபாடு செய்யணும். சோ அன்பான மிதுன ராசிக்காரங்களே, நீங்க எப்பவுமே இரட்டை மனநிலையில வாழக்கூடியவங்க. இனிமே இந்த இரண்டு மனங்களுமே ஒரே திசையில உங்களை வெற்றி அடைய செய்ய போகுது. குருவின் ஞானமும் சூரியனின் ஒளியும் சேர்ந்திருக்க அது உங்க வாழ்க்கையை வெளிச்சத்தால நிரப்பாம விடாதுங்க. மிதுன ராசினா புத்திசாலி. இப்ப அதிர்ஷ்டமும் உங்க பக்கம்தான். ஓகேங்களா? சிறப்பா இருப்போம். ஓகேங்களா? ராசினா சும்மாவா அப்படிங்கிற அளவுக்கு செம்மையா வாழ்ந்து காட்ட போறோம். எல்லாமே சிறப்பா மாறப்போகுது. சரிங்களா? ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. தீப ஒளிங்கிறது மத்தவங்களுக்கு தீபாவளியோ என்னவோ, ஆனா மிதுனத்திற்கு சரவெடிதான். ரொம்ப அற்புதமான தீபாவளியா இருக்க போகுதுங்க. சரிங்களா? சோ இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. பர்டிகுலரா நீங்க மிதுன ராசியில எந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கறத இந்த பதிவுல நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மிதுன ராசி, மிதுன லக்னம், மிதுன ராசி கூட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே பொருத்தமாகும். நீங்க மிதுன ராசி அப்படின்னா நான் மிதுனம் இந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எழுதுங்க. இது வந்து உங்க பெயருக்கு அதிர்ஷ்டத்தை ஒளிரூட்டும். இந்த கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க எழுதக்கூடிய விஷயங்கள் புரிஞ்சுதுங்களா? அதாவது உள்ளத்தை உள்ளபடி அழுத்தம் திருத்தமாக உண்மையும் உழைப்பையும் கொண்ட மிதுன ராசிக்கு புத்திசாலிகளுக்கு அதிகாரமும் அறிவும் சேர்ந்து அதிர்ஷ்டத்தை உங்க பக்கத்துல கொண்டு வந்து விட்டுருச்சுங்க. அதை சேர்த்து வைக்கிறதும் இல்ல விலக்கி வைக்கிறதும் உங்க பொறுப்பு. ஆனா அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம்தான். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இப்பவே சொல்லிடுறேங்க, தீப திருநாளுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையே வளமாக மாறப்போகுது. ஓகேங்களா? வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கெட்டியா பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.